தொழிலாளர்களை மட்டும் வைத்துக் கொண்டு போராட்டம் நடத்தினால் போராட்டம் நடத்தலாம் வெற்றி பெறுமா என்பது ஒரு தொழிலாளி ஓய்வு பெற்று விட்டார் என்றால் அவர் தொழிலாளி என்ற அந்தஸ்தையை இழந்துவிடுகிறார் ஓய்வு பெற்ற பிறகு அவர் தொழிலாளி மூத்த குடிமறையில் மாறிவிடுகிறார் அதனால் அவர்கிட்ட வேலை நிறுத்தம் என்ற ஆயுதம் என்பது பறிக்கப்பட்டுவிடும்

கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு ரதம் ஓட்டுறாரு கிருஷ்ணன் தான் பகவத் பகவத்கீதை சொன்னவர் ஆனா அவர் அங்க என்ன பண்ணுறாரு அர்ஜுனனுக்கு டிரைவர் ஆகிறாரு டிரைவரா இருந்துக்கிட்டு ஆலோசனை சொல்றாரு ஏன்னா இவர்கிட்ட அழகம் கிடையாது ஆயுத யாரு கிட்ட அர்ஜுனன் கிது இவர் சொன்ன அடிப்படையில் அவன் அர்ஜுனன் போர் புரியலாம் வெற்றி பெறலாம் அப்ப ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது எப்ப யாரே கோயில் பண்றவர்கள் நீங்க தான் கிருஷ்ணர்கள் சரிவு செய்த ஆலோசனை சொல்லணும் ஏன்னா உங்களுக்கு அனுபவம் அதிகம் பல போராட்ட காலத்தில் சந்தித்தவர்கள் பல போராட்ட காலத்தில் முன்னின்று தலைமை தாங்கியவர்கள் நீங்க ஆலோசனை சொல்லி ஆயுதம் உங்கள்கிட்ட தான் பாக்குது இந்த ஆயுதத்தை இந்த நேரத்தில் பயன்படுத்து நான் சொல்ற ஆலோசனை பண்ணி பயன்படுத்தினா போர்ல வெற்றி பெறலாம் போர்ல வெற்றி பெற்ற உணவு பலன் எடுக்கும் பலன் ரெண்டு பேருக்கும் பலன் கிடைக்கும் என்ற அடிப்படையில அவர்களை நம்மோடு இணைத்துக் கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் தேவையில் தொழிலாளி வர்க்கத்தினுடைய நலவிற்காகத்தான் தொடர்ந்து போராடி ஆறாம் தேதி இந்தியா முழுவதும் தொழிற்சங்கங்களோடு விவசாயிகள் விவசாயிகள் தொழிலாளர்கள் சங்கங்கள் இணைந்து இந்தியா முழுவதும் போராட்டத்தை அறிவிச்சுக்கிறார்கள் எல்லா சங்கங்களும் எல்லா மத்திய தொழிற்சங்கங்களும் தொழிற்சங்க உட்பட அந்த போராட்டத்தில் பங்கு ஏன் நம்ம எடுக்கிறோம் எல்லா சங்கமும் யாரும் கூப்பிடுறோம் ஒவ்வொரு சங்கத்துக்கு பின்னாடி ஒவ்வொரு சித்தாந்தம் இருக்குது ஒவ்வொரு கோரிக்கை இருக்குது ஒவ்வொரு கோட்பாடு இருக்குது ஒவ்வொரு சங்கத்தையும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் வழிநடத்துது அதை தாண்டி ஏழை ஏழைக்காக வந்து சிஐடி வந்து இந்தியா முழுவதும் அது முன்கை எடுக்குது உழைப்பாளி வர்க்கம் வர்க்க ரீதியான வர்க்க அரசியலோடு அந்த சிந்தனையோடு அந்த செயல்பாட்டோடு அந்த சித்தாந்தத்தோடு அந்த மார்க்சிய பார்வையோடு ஒன்றுபட்டு போராட்டத்தை நடத்தும் போதுதான் நீ உலகமய கொள்கையை பின்னுக்கு தள்ள முடியும் அதை வென்றெடுக்க முடியும் அதை வென்றெடுப்பதன் மூலமாக தொழிலாளி மற்றும் தன்னுடைய வளத்தை தன்னுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று சிஐயூ கருதுகிறது